Welcome to O T T junction Bhakti super singer. So Bhakti super சிங்கரை பொறுத்தவரை இந்த வாரம் இஷ்ட தெய்வங்கள் சுற்று. இஷ்ட தெய்வங்களை குறித்த பாடின பாடல்களை பாடலாம். அவங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ரவுண்டு. ஏற்கனவே ரெண்டு ஃபைனலிஸ்ட் டைரக்டா போயிட்டாங்க, pavithra அண்ட் karthik narayanan. இந்த வாரம் மூன்றாவது நான்காவது ஃபைனலிஸ்டை சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து மிக முக்கியமா Alaina ஃபைனலுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பாடினது வந்து ஏடு கொண்டானடி தில்லையிலே, ஏடு தந்தானடி தில்லையிலேங்கிற பாட்டு. ஆஹ் அதாவது இது வந்து சோழ சாம்ராஜ்யத்துல மிக முக்கியமான ஒரு கோயில் வந்து சிதம்பரம் தில்லை நடராஜர். அந்த சிதம்பரம் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான கோயில் அது. ராஜராஜ சோழனை பொறுத்தவரைய இந்த ராஜராஜ சோழன் படத்துல வந்த இந்த பாடல், அதாவது ராஜராஜ சோழன்கிறது வந்து அவர் மன்னரானதுக்கு பிறகு நடக்கக்கூடியது. பொன்னியின் செல்வன் எப்படின்னா அவர் மன்னராகிறதுக்கு முன்னாடி உள்ளது. ராஜராஜ சோழன் அவர் மன்னர் ஆன பிறகு நடக்கக்கூடிய சம்பவங்களை வந்து அந்த படமா நம்ம ஏ பி நாகராஜன் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. அந்த படத்துல ஒரு பாடல் எஸ் வரலட்சுமி பாடியிருப்பாங்க. குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில எஸ் வரலட்சுமி பாடியிருப்பாங்க. கண்ணதாசனோட வரிகள். இது ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா அந்த படத்துலையும் காமிப்பாங்க. அந்த பன்னிரண்டு திருமுறைகள்னு சொல்லப்படுற தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் இதெல்லாம் வந்து அந்த கோயில்ல இருந்து மீட்டதாக ஒரு வரலாறு இருக்கு. அப்ப இவர் ராஜராஜ சோழன் போய் அந்த கோயில்ல இருந்து அதை மீட்டு கொண்டு வருவாரு. அதனால அவருக்கு திருமுறை கண்ட சோழர் அப்படின்னு ஒரு பட்டமும் இருக்கு. சோ அப்படி மீட்டு கொண்டு வந்ததுதான் தேவாரம் திருவாசகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏடு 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 கண்டானடி தில்லை இல்லைங்கிறது அந்த இதை நினைவு கூறும் வகையில் தான் இந்த பாட்டு இருக்கு. இந்த பாட்டை ரொம்ப அழகா Alaina பாடுறாங்க. எப்பொழுதுமே எல்லா ரவுண்ட்லுமே நல்லா பாடுவாங்க. இந்த முறை ரொம்ப பிரமாதமா பாடுறாங்க. அதற்கு நடுவருடைய பாராட்டும் கிடைக்குது. அவங்க சிஸ்டர் ஓடி வர்றது இன்னும் அவங்க வந்து கண் கலங்குறாங்க. அவங்க சிஸ்டரோட நேம் வந்து ஃபிதா. ஃபிதா வந்து ஜி சரிகமப்பால ஜூனியர்ல பங்கேற்ற கண்டஸ்டன்ட் ஃபைனலிஸ்டா இருந்தாங்க. ஸோ இவங்க பாடி நான் நிறைய பார்த்துருக்கேன் அந்த இன்ஸ்டாகிராம்ல. அவங்க வந்து அவங்களும் பாடுற மாதிரி காமிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா ஒரு நெகிழ்வான தருணம். அவங்க ஃபைனலிஸ்டா சூஸ் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை நமக்கு டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். நடுவுலயே அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸுக்காக அப்படி பண்றாங்களா அப்படிங்கிறத நம்ம எபிசோடு பார்த்தா தான் தெரியும். இந்த பாடலை பொறுத்தவரைய இது பல்வேறு விசேஷங்கள் உள்ளது. முத முதல்ல தமிழ்ல சினிமாஸ்கோப் படமா வந்தது ராஜராஜ சோழன், ஆஹ் சிவாஜி நடித்த படம், ஏ பி நாகராஜன் டைரக்ஷனு. ஆஹ் இது இந்த பாடல் அப்படிங்கிறது வந்து சிதம்பரம் நடராஜர் கோயில்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. ஸோ இவங்க சிதம்பரம் ஆஹ் அந்த நடராஜரை வந்து இஷ்ட தெய்வமா நினைச்சுதான் இந்த பாடலை பாடியிருக்காங்க. அவருக்கு அலைனாக்கு நம்முடைய வாழ்த்துகள். அடுத்த ப்ரமோ, ரெண்டாவது ப்ரமோ, அதுல வந்து தேஜஸ்வினி பாடுறாங்க. அதுல வந்து இசைமணி சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடின பாட்டு. இந்த பாடல் வந்து லிரிக்ஸ் வந்து கீதா பிரியன், மியூசிக் வந்து முதுபெரும் இசையமைப்பாளர் டி ஆர் பாப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் அந்த காலகட்டத்திலேருந்தே அவர் இசையமைத்தவர். அவர் இசையமைத்த தனி பக்தி பாடல். ஸோ இந்த பாடலை பொறுத்தவரைய சீர்காழி பாடினாலே நமக்கு வந்து பக்தி ரசம் அப்படியே அவர் குரல்ல வரும். அதை கேட்டாலே நமக்கே ஒரு பக்தி உணர்வு வரும். அந்த மாதிரியான ஒரு பாடகர். அவருடைய ஹை பிச்சுக்கெல்லாம் ஈக்குவலா வேற யாருமே பாட முடியாது. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாறையா, பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே, நீ நினைத்தது போதுமே, நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே, தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்தில் கண்குளிர கண்டுவிட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே, ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வின் நல் வாழ்வில் நலம் அனைத்தும் பெற அருள் அருள்வாய் முருகையான்னு ரொம்ப பிரமாதமா எழுதியிருப்பார் கீதா பிரியன். அதுக்கு அருமையான டியூன் டி ஆர் பாப்பா. அது சீர்காழி குரல்ல கேட்கிறப்ப அது வேற லெவல்ல இருக்கும். அதை வந்து தேஜஸ்வினி இந்த முறை ரொம்ப சிறப்பா, ரொம்ப அந்த பக்தி உணர்வு அந்த பாவம் வர மாதிரியாக ரொம்ப அழகா பாடுறாங்க. அது எல்லா ஜட்ஜஸும் பாராட்டி இந்த பக்தி சூப்பர் சிங்கர்லயே நீங்க பாடினது இதுதான் பெஸ்ட் அப்படிங்கிற லெவலுக்கு அவங்களுக்கு ஒரு பேர் கிடைக்குது. ஒரு முருகர் பாடலை எடுத்து அதை சிறப்பா பாடி தமிழ் கடவுள் முருகன் இஷ்ட தெய்வம் அப்படின்னு பாடி அதற்கு மிகப்பெரிய பாராட்டும் பெற்றிருக்காங்க. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இப்ப ரெண்டு பேரை ஃபைனலிஸ்டா சூஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் எத்தனை பேரை ஃபைனலிஸ்டா சூஸ் பண்ணுவாங்க? எனக்கு தெரிந்து இன்னும் நான்கு பேரை சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பன்னெண்டு பேர்ல ஆறு பேரு, அதுல ஒண்ணு Alaina சூஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மீதி மூணு பேர் யார் இருப்பா? அந்த மூணு பேர்ல ஸ்ரவன் நாராயணன் அவர் ஒருத்தர் இருப்பாரு, ஆஹ் நிச்சயமாக அவரை எடுத்துருவாங்க. பாக்கி ரெண்டு பேர் யார் இருப்பா? அதுல ரெண்டு பேரா ஒருத்தராக நான் வந்து devakottai abhirami இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொருத்தர் யார் இருப்பாங்கிறத நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய அடுத்த நாலு கண்டஸ்டன்ட் யாரு ஃபைனலிஸ்டா இருப்பா, யாரு இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்க கருத்து, அதை வந்து ஸ்ட்ராங்கா நீங்க வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.